அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சோர்வோடு தீர்வு காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். சோர்வோடு தீர்வு காணும் நேரம் இது யாருக்கு அப்படின்னா, கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த அறிவுறுத்தல், இந்த தலைப்பு பொருந்தும். சோர்வோடு தீர்வு காணும் நேரம் அப்படின்னா, உண்மையிலேயே லக்னாதிபதி as well as ராசி அதிபதியான புதன் அந்த நீச்ச கதிக்கு போகிறதால கிட்டத்தட்ட அவர் நீச்ச வீட்டை நோக்கி போகிறார். 7/3/2024 நீச்சமாகிறார். ஸோ லக்னாதிபதி வலுவிழக்கும் பொழுது அப்படி ஒரு இயலாமை, ஒரு சோர்வு, ஒரு ரொம்ப, நான் சோர்வுன்னு சின்னதாக சுருக்கியிருக்கேன், ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு மாதிரி ஒரு போதையில் ஒரு குழப்பத்தில் இருக்கிற ஆள் எப்படி தெளிவற்று இருப்பாங்க. ஒரு போதையில் இருக்கிற ஆள் என்ன சொல்கிறாருன்னு உளருவார், ஏதாவது பண்ணுவார் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு வரும். ஏன்னா லக்னாதிபதி அண்ட் ராசி அதிபதி நீச்சம் அடையிறது வீக்கு. ஏன்னா என்னதான் யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்கள்லாம் வந்து வலுக்கிற மாதிரி இருந்தாலும் லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும் அதை அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு லக்னாதிபதி நீச்சமாகிறதால தான் அப்படி ஒரு சோர்வு வரும். இது அந்த நீச்ச வீட்டை கடந்து போகிற வரைக்கும். அண்டு லக்னாதிபதி மட்டும் நீச்சமாகலை, லக்னத்துக்கு ராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் அஸ்தங்கதமாயிருக்கார். சூரியன்ட்ட, that is 12ஆம் இடத்ததிபதிகிட்ட தன்னுடைய வலிமையை கொடுத்துட்றார், பவரை கொடுத்துட்றார். ஸோ அப்போ அந்த புத்தியும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக செயல்படுமா? ஏன்னா சனி பகவான் ஆட்சி வீட்டில் இருந்தாலும் அஸ்தங்கதம் ஆகிறது சுமாரான அமைப்பு. ஒரு குழப்பம், தெளிவற்ற தன்மை, என்னமோ நான் போகிறேன், என்னமோ செய்கிறேன், என்னமோ நடக்குது, அப்படி தான். அதுக்கு தான் நான் பார்த்தேன்னா இந்த பிப்ரவரி மாத அறிவுறுத்தலில் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அந்த டைட்டில், ஒன்றுமே புரியலை, மர்மமாக இருக்குது என குழம்பியே குதூகலம் காணும் நேரம் அப்படின்ட்டு இருக்கேன். குதூகலம்னாக்கா சில நன்மைகள் எதிர்பாராத இதெல்லாம் நடக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆனால் எப்படி நடந்துச்சுன்னே தெரியலையேன்னு எல்லாம் அவன் அவர்களும் உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீல் வரும், ஒரு கெத்து வரும். ஸோ அந்த மாதிரி தன்மை தான். 5ஆம் இடத்ததிபதியும் வீக் ஆகிறார்.
அண்டு லக்னத்திலேயே இருக்கக்கூடிய அந்த கேது அப்படி ஒரு குழப்பத்தை அவரும் தேவையற்ற ஆராய்ச்சியை, சின்ன சின்ன விஷயத்துக்கு, அல்பத்தனமான விஷயங்களுக்கு அதுக்கெல்லாம் ஓவராக வெயிட்டு கொடுத்து யோசித்து இப்படி செலவாகுதே, இந்த மாதிரி ஆகுதே, இதை இப்படி குறைக்க முடியலையே, சின்ன லாஸுக்கு பெருசாக ஆகும்னு குழம்புறது, இந்த மாதிரிலாம் பண்ண வைப்பார். ஸோ சனி பகவான், புதன், கேது 3 பேரும் அப்படி ஒரு சோர்வை, வலிமையற்ற தன்மையை, ஒரு இயலாமையை உங்களுக்கு கொடுப்பார்கள். அண்ட் அவங்க மட்டுமல்ல, இந்த செவ்வாய் உங்களுக்கு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ரொம்ப ஆகாதவன். 3, 8 கூடைய அந்த செவ்வாயும் 5ஆம் இடத்துல உச்சமாகிறார். 5ல் அந்த கோள் இருக்கிறப்போ ஒரு ஃபயர் இருக்கும், ஏதாவது செய்யணும், சாதிக்கணும். அது ஏன்னா செவ்வாயோட தன்மை அது. ஆனால் 3, 8 கூடையவங்கிறதால மற்றவங்க, நீங்கள் முயற்சி எடுக்கலாம், மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு, பார்ட்னர்ஸோட ஒத்துழைப்பு அது இல்லைன்னா காரியம் நடக்காது. அதனால தான் அப்படியே குழம்புவீங்க. திடீர்னு அவன் ஓகேம்மா, அந்த பார்ட்னர் இல்லை வேலைக்காரன் ஓகேம்மா, அது அந்த வேலை நல்லபடியாக முடிகிற மாதிரி ஆகும். எதிர்பாராமல் தான் நடக்கும். அதனால தான் சோர்வோடு தீர்வு காணும் நேரம்னு நான் கண்டிப்பாக ஒரு தீர்வு, ஒரு நல்ல முன்னேற்றங்கள் லைஃப்பில் அந்த மிராக்கிள்ஸுங்கிறத பார்க்கணும் அப்படின்னாலே நான் பல வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருப்பேன் இந்த ஆன்ம சாதனைன்னு. அது வேறு பல பேர் ஆன்ம சாதனைனா என்னன்னு கேட்குறாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குங்க அதுக்கான வீடியோஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜப தியானம், ஜப தியான செய்முறைன்னு ஒரு வீடியோ, ஜப தியான அறிவுறுத்தல்கள் 2 வீடியோ, அதை பார்த்துக்கலாம். அண்டு யாராவது மற்ற அதாவது ஒரு குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கி அதை ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, யோகா, பிராணாயாமம், மந்திர ஜபம், அந்த மாதிரிலாம் ஏதாவது அந்த மெடிடேட்டிவ் டெக்னிக்காக வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதை கண்டினியூ பண்ணிக்கணும். இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 மினிட்ஸ் உட்கார சொல்லுவேன். வேறு இதை கடைப்பிடிக்கிறவங்க. நம்ம இதுன்னா வெரி சிம்பிள், சரணாகதி தத்துவம் தான் நமது முன்னோர்கள் கொடுத்தது. இந்த ஜெபம் அவங்களுடைய பிடிச்ச, அவங்க மனசுக்கு அப்படி ஈர்ப்பாக உள்ள அந்த ஒரு இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட வேண்டியதுதான். அது மிராக்கிளை காட்டும். ஸோ இப்போ இந்த சூழல் இப்படி இருக்கிறதால பார்ட்னருடைய ஒத்துழைப்பெல்லாம் வேணும்னா அது நம்ம கையிலேயே இருக்குது. நம்ம இப்படி நடந்துக்கலாம், இந்த மாதிரி முயற்சி பண்ணலாம், இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இதை இப்படி பண்ணிக்கலாம்னு நம்ம யோசிக்கலாங்க. பட் எதிராளி என்ன யோசிப்பான், பார்ட்னர் என்ன யோசிப்பான், அவன் என்ன செய்வாங்கிறதெல்லாம் நம்ம கையில் இருக்கா? அது இல்லை, அது அவன் கையில் தான் இருக்குது. அப்போ நல்ல அந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கிறப்ப அந்த சூழல் சூப்பராக வரும். ஏன்னா பார்ட்னர் அண்டு கூட்டாளிகள் க்ளோஸான நட்புக்கள் இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா பெருசாக நல்லது நடக்காது. ஆனால் அந்த 8ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்ப ஒரு மாதிரி பயம், குழப்பம், என்ன நடக்குமோன்னு தெரியலையே அப்படின்லாம் ஒரு குழம்பிக்கிட்டு நீங்கள் செஞ்சாலும் 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் பெருசாக கெடுக்காது. கடைசி நேரத்தில் அந்த பார்ட்னர் அவனுக்கு வேறு வழி இல்லைன்னு உங்களுக்கு நல்லது செய்வான், நீங்கள் சொன்னதை செய்வான், இப்படிலாம் நடக்கும். அதனால தான் அந்த பிப்ரவரி மாதம் அந்த அறிவுறுத்தல்லையே வந்து குதூகலம் காணும் நேரம் பிப்ரவரி 20லேருந்து மார்ச் 20 வரைக்கும் கொடுத்ததுலேயே அப்படி சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் உணரணும். இந்த கோள்கள்லாம் இப்படி இருக்கிறதா தான் சோர்வாக இருக்கும். அந்த அந்த பிப்ரவரி அறிவுறுத்தலோட அடிஷன் தான் இது. இந்த செவ்வாய் அந்த உச்சமாகிறதால தான் அப்படி ஒரு சோர்வு. லக்னாதிபதி நீச்சமாகிறது, லக்னத்திலேயே கேது செவ்வாயை போன்று வேலை செய்கிறவர் நிழல் செவ்வாயாக உங்களை போட்டு குழப்புறது, இதெல்லாம் வந்து அப்படியே பைத்தியம் முடிக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படியே. அதனால தான் சோர்வோடு சும்மா உட்காரக்கூடாதுங்க. ஜப தியானம் பண்ணிவிட்டு என்னென்ன வாய்ப்புகள் வருதோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கணும். ப்ரியாரிட்டி கொடுத்துக்கங்க உங்கள் மனசு. ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறப்ப தேவையற்ற பயம், குழப்பம் வரும். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எது சரி, ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கா, மற்றவங்க ஒத்துழைப்போடு நடக்கக்கூடியது சரி வரபடி வரட்டும், இப்போ நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். எது நம்ம மனசுக்கு திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கோ, அதற்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ, நம்மளால் என்ன முடியுமோ அதை உண்டி செய்வோம், மற்றவங்க இது வரட்டும் அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது இயங்கிக்கிட்டு சும்மா இல்லாமல் அந்த சோர்வோடு படுத்துடக்கூடாது. படுத்துட்டு அவ்வளோதான், ஓடிட்டுருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் அந்த மிராக்கிள்ஸை பார்ப்பீங்க. அந்த புதன் தான் வீக்காக இருக்கார் லக்னாதிபதி, பட் 9ஆம் இடத்ததிபதி அந்த உச்ச வீட்டை நோக்கி போகிறார். ஆரம்பத்தில் 5ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து 6ஆம் இடம் போகிறப்பெல்லாம் பெரிய அளவு நேம் ஃபேமோடையே காரியம் மாற்ற முடியும், தன வருவாய் இருக்கும், காரிய வெற்றிக்கு தேவையான அந்த உங்களுக்கு ஒரு நேம் ஃபேம் வரும். ஒருத்தவங்க சொன்னால் கேட்குற மாதிரி தன்மையெல்லாம் அந்த சுக்கிரன் கொடுப்பார். அடுத்து ஓரிரு மாதங்களில் உச்ச வீட்டுக்கும் போவார். அது ஒரு பவராக இருக்கும். அண்டு உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய அந்த குரு பகவானும் பாசிட்டிவாக 5வது மாதம் 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணணும்னா சோர்வோடு நீங்கள் உட்காராமல், ஏன்னா லக்னாதிபதி நீச்சம் நான் சொன்ன மாதிரி இந்த 3 கோள்கள் வந்து உங்களை அப்படி ஒரு வீக்காக்கி ஒரு இயலாமல், ஏற்கனவே நீங்கள் வந்து புதன்னாலே ஒரு பயந்தாங்குழி தான், இப்படியும் அப்படியும் உள்ள ஆட்கள் தான்.
அது மிதுனம் தான் ஓவராக இது பண்ணும், அதுக்கு தான் வீக் ஆகும். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஆட மாட்டீங்க, உள்ளுக்குள்ளே வீக்காக இருந்தாலும் ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சு நீங்கள் ஒரு கை வினைஞர்கள் மாதிரி தான். அது பக்கவாக எந்த காரியத்தையும் செய்வீங்க, சின்ன காரியம் முதல் பெரிய காரியங்கள் வரை அட்டகாசமாக மற்றவங்க மனசை கவர மாதிரி உங்களால் செய்ய முடியும். கவர்ந்து லாபத்தை அனுபவிக்க முடியும். அது கன்னி லக்னத்துக்கான இயல்பு. இந்த பவர்லாம் நல்லா அதிகரிக்கணும், மற்றவங்க மனசெல்லாம் கவரணும்னா அது நம்ம கையிலையா இருக்குது, நம்ம செயல்பாடு நம்ம கையிலையா இருக்குது. எல்லாம் அந்த பிரபஞ்ச ரகசியமான இந்த பிரபஞ்ச நாயகமான அவன்கிட்ட இருக்குது. ஸோ அவனை பிடிச்சிக்கிட்டீங்கன்னாக்கா மிராக்கிள்ஸை பார்க்கலாம். ஏன்னா இந்த சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். இதை இப்படி செஞ்சுக்கலாம், அதை அப்படி செஞ்சுக்கலாம். ஏன்னா 1, 5, 9 அந்த அதற்குரிய கோள்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை, நல்ல வெற்றிகளை, மிராக்கிள்ஸை கொடுக்கும். இந்த 9 வலுக்குது. அதனால தான் சோர்வோடு சும்மா உட்காந்துடக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது செய்கிறப்ப தீர்வு தானாக வரும், ஆச்சரியமாக இருக்கும். அதான் பூர்வ பாக்கிய அதிபதியோட வேலை. அவனே இரண்டாம் இடத்ததிபதியாகவும் போகிறதால நேம் ஃபேமோடைய காரிய வெற்றி, தன வருவாயும் வரும். சூப்பராக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு நாங்கிறத தன்மையோடு செயல்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகிறதால சோர்ந்து உட்காந்துட்டீங்கன்னாக்க வம்பு. சோர்வோடு தீர்வு காணும் நேரம். தீர்வு எப்போ கிடைக்கும்? நம்ம ஏதாவது செயல்பாடு சிந்திக்கிறது, மற்றவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணி மற்றவங்களோட ஒத்துழைப்போட வேலை பார்க்குறப்ப தான் அது கிடைக்கும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இல்லாட்டி 8ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறது அண்டு 6ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருப்பது அண்டு 8ல் வேற பாதகாதிபதி போய் உட்கார்றது. அடுத்து 12ஆம் இடத்ததிபதி அவரும் உச்ச வீட்டை நோக்கி போகிறார் 6ஆம் இடத்துல. இதெல்லாம் இந்த கெட்டவர்கள் அப்படி வலிமை படுறப்ப நம்ம சரணாகதி தத்துவத்தில் தான் முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிடணும். பெரிய ஊன இதை செஞ்சே ஆகணும், இதை முடிச்சே ஆகணும் அப்படி இப்படின்னாங்கன்னா தான் உடம்பு படுத்திடும், பிரச்சனை ஆகிடும். இன்னும் சின்ன பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்ணிடுவீங்க. அப்படியே சரணாகதி தத்துவத்தில் அப்படியே ஆஃப் ஆகிக்கணும். ஏன்னா கெட்டவர்களான 8ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறார் அண்ட் 6ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார். 12ஆம் இடத்ததிபதியும் 6ல் உட்காந்து உச்ச வீட்டை நோக்கி போகிறார். ஸோ கெட்டவர்கள்லாம் வலுக்கிறாங்க. லக்னாதிபதி ராசி அதிபதியும் நீச்சமாகிறார். ஸோ அப்போ நம்ம இதை முடிச்சே ஆகணும்லாம் பண்ணி ரொம்ப தீவிரமாக ஏதாவது செஞ்சிங்கன்னா சிக்கல் வரும். அப்படியே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்படியே பொறுமையாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ கம்ஃபர்ட்டுன்னு சொல்லிக்க வேண்டியதில்லை.
ஏன்னா அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா சோம்பேறித்தனம் தான் வரும். கொஞ்சம் ஒரு சிரத்தை இருக்கணுமா வெளியே, வேகம் இருக்கக்கூடாது, ஒரு தீவிரம் இருக்கக்கூடாது. சிரத்தையோடு இது நல்லபடியாக முடியணும். ஒரு தடங்கள் வருதா பரவாயில்ல, கடவுள் தடுக்கிறார் பரவாயில்ல, அதை அப்படி பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு ஒரு பொறுமையாக செய்கிறப்ப சரியான தீர்வு அண்டு நேம் ஃபேமோட ஒரு பெரிய தன வருவாய், பெரிய வெற்றிகள் இதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னேன்ல, அதை கொடுக்கறதுக்கு அந்த சுக்கிரன் சூப்பராக இருக்கார். அவர் 6ஆம் இடத்துல இருந்து பெரிய அளவு தன வருவாயை கொடுப்பார். 7ஆம் இடத்துல போய் உச்சமாகிறப்ப மற்றவங்க சூழல் வழியாலாம் அப்படி ஒரு புகழ், பெருமை, வெற்றி அத்தனையும் கொடுப்பார். ஸோ அதனால தான் நான் இந்த தலைப்பை என்ன சொல்லியிருக்கேன், சோர்வோடு தீர்வு காணும் நேரம்னு. இந்த தலைப்புலேருந்தே நீங்கள் புரிஞ்சிக்கலாம், சோர்வு ஹெவியாக இருக்குது, ஒரு இயலாமை போல் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதை கொடுக்கறதுக்கு தான் அந்த கோள்கள்லாம் வலுக்குதுன்றிருக்க. சும்மா உட்காரக்கூடாதுங்க. ஆன்ம சாதனையை பண்ணிவிட்டு அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும், பெரிய அளவு தீவிரத்தை காட்டக்கூடாது. ஆனால் அதுக்காக அலட்சியமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லலை, ஒரு ஒரு இதோடய தான் பண்ணணும், ஒரு ஊக்கமாக தான் பண்ணணும். பட் வேகம் தீவிரம் வேண்டாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.